அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளிவடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபத்தை காலம் உள்ளபோது அறிந்து அடைய வேண்டும். ஆன்ம லாபம் என்பது எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். 8 மாயை வலிக்கழுங்கல் என்ற தலைப்பில் சர்க்குரு இரண்டாவது பாடலில் போகமாதியை விளைந்தனன், வீணில் பொழுதுபோக்கிடும் இளதையேன், அழியா தேக மாதியை பெற முயன்றறியேன், சிறங்கு நெஞ்சக குரங்கோடு உழல்வேன், காகமாதிகள் அருந்தவோர் பொறுக்கும் காட்ட நேர்ந்திடா கடையரில் கடையேன், ஆகமாதி சொல்லறிவேன், அப்பனே என்னை ஆண்டு கொண்ட அருளே என்கின்றார். போகம் என்பது இன்பம் தருவது. உடல் இன்பம் புணர்தல், உயிர் இன்பம் உணர்தல், ஆன்ம இன்பம் நெகிழ்தல். 99% உடல் இன்பம்தான் செயல்படுகிறது. காரணம், அழிவை எது தருமோ அதை சுலபமாக பற்றும் மனம். ஒவ்வொரு பொழுதும் காலம் பொன் போன்றது. இறந்த காலம் திரும்ப வராது. நிகழ்காலத்தில் நாம் செய்ய வேண்டியவற்றை சரியாக செய்யவில்லை எனில் எதிர்வரும் காலம் நமக்கு குறையும். குறைய காரணமாவது எது என மகரிஷி கூறுகிறார். ஆசை அருமின் ஆசை அருமின், ஈஸ்வரனோடு ஆயினும் ஆசை அருமின், ஆசை விட விட ஆய்ந்து வரும் இன்பம், ஆசை படபட ஆய்ந்து வரும் துன்பம் என்பார் மகரிஷி. அழியாத தேகமாதியை பெற முயற்சி செய்யணும். சர்க்குரு கூறியபடி நித்திய கர்ம விதி, பொது விதி, சிறப்பு விதி கடைசி வரை கடைபிடிக்க வேண்டும். விடியற் காலை 4:30 6 எழுந்து மனதை புருவ மத்தியில் நிற்க பழகச் செய்ய வேண்டும். விந்துவை வீணில் விரயம் செய்யக்கூடாது. மனம் தயவுடன் ஜீவகாருண்யம் செய்து சந்தோஷம் அடைய வேண்டும். உயிர் பொருள் கூட கூட அவி உணவு தானே குறையும். அவி உணவு குறைய குறைய செவி உணவை அதிகப்படுத்தி அதன்படி நாம் செயல்படணும் தயவுடன். இது முயற்சி. இந்த முயற்சியில் சர்க்குரு பாடுபட்டார், பலனடைந்தார். 5022ஆம் பாடலில், 5002ஆம் பாடலில் எஞ்ஞான்றும் அழியாத விளங்கும் மெய்யளிக்க வேண்டுமென்றான் விரைந்தளித்தான் எனக்கே என்பார் சர்க்குரு. அப்போ அந்த தேகம் நமக்கும் கிடைக்கும், பாடுபடணும். காகமாதிகள், காகமுடனான பறவை இனம் யாவைக்கும் தினசரி நியதி ஆகாரம் வழங்குபவர் இறைவர். அப்படி நாம் இறைவர் செய்யும் வேலையை நாம் செய்தால் இறைவன் ரொம்ப சந்தோஷமடைவார். நாம் புண்ணியரில் புண்ணியம் ஆவோம். எனவேதான் காக்கைக்கு உணவு வழங்குகின்றார். கூவும் காக்கைக்கு ஒரு பருக்கை கொடுக்க நேர்ந்திடா கொடியரில் கொடியேன் என்றார் முதல் பாடலில். ஆகமாதி சொல்லறிவேனோ. ஆகமம் என்பது அறிவு சார்ந்த நூல்கள். நாம் மேலேற கூறப்பட்டுள்ளது. அவ்வாறு உள்ள திருக்குறள், திருமந்திரம், திருவாசம் போன்ற ஆகம நூல்களில் நல்லவனை எடுத்து திருவருட்பாவில் கூறப்பட்டுள்ள ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்று ஓங்கும் ஆகம நூலாகிய திருவருட்பா அறிய வேண்டும். அப்பா நம்முள் ஜோதியுள் ஜோதியாய் உள்ளார். இறைவனாகிய அப்பா என்னை ஆண்டு கொண்டு அருளை பெறக்கூடிய தயவை நீ எனக்கு வழங்கு என கேட்கின்றார். கேட்டால் உடனே கொடுத்துருவாரா? நாம் பாடுபட்டால்தான் கொடுப்பார். பாடுபடவில்லை என்றால் கொடுக்க மாட்டார். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் கோழையமெல்லாம் உங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை சேர்ந்து திரு அருட்பிரகாச சர்க்குருநாத திருவடிகளே அபயம், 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.